கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்படின்னா என்ன தெரிந்து கொள்றதுன்னா என்ன? நீதிமொழிகள் 1:29. நீதிமொழிகள் 1:29. கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலை எப்படி தெரிந்து கொள்றது? அவர் தானே டீச் பண்ணணும்லாம் சொன்னீங்க. என்ன விஷயம்னா, உண்மையான கர்த்தர் யார் என்பதை தெரிந்து கொள்ளாதிருத்தல் அல்லது தெரிந்து கொள்வதற்கு முக்கியம் கொடாதிருத்தல் என்று சொல்லி அர்த்தம். கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உண்மையான கர்த்தர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ண முடியாது? கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னு ரெண்டு வேர்டுல, கர்த்தருக்கு பயப்படுதல் ரெண்டு வார்த்தை. இப்ப பயப்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தர் யாருன்றவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்? இப்ப நான் கர்த்தருக்கு பயப்படுறேன்னா முதல்ல எனக்கு யார் தெரியணும்? பயத்துக்கு முன்னாடி எனக்கு யார் என்ன வேணும்? கர்த்தர் யாருன்னு தெரிஞ்சாதான் கர்த்தருக்கு பயப்படுறதுன்னு வரும். அடுத்தது கர்த்தரிடத்துல அன்பு செலுத்துதல் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அன்பு செலுத்துறது முக்கியம் தான், ஆனா அதுக்கு மேல இன்னொன்னு முக்கியம் என்னது? கர்த்தர் யாருன்னு தெரிஞ்சாதான். கர்த்தர் ஒருவரே கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட அவரிடத்துல அன்பு செலுத்துறது பிரதான கற்பனை. மிக பிரதானமானது எது தெரியுமா? அந்த கர்த்தர் ஒருவர் தான் கர்த்தர் முதல்ல அறிந்து கொள்றதுதான் முக்கியம். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன தெரியுமா அர்த்தம்? உண்மையான கர்த்தர் யார் என்று அறிந்து கொண்டு அவருக்கு பயப்படுகிற காரியம். அப்ப யாருக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் வராது தெரியுமா? உண்மையான கர்த்தர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத மனுஷனுக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை குறித்து பேசுவதே வேஸ்ட்.